நம்மளை சுற்றி நடக்கிற சில நிகழ்வுகள் செய்திகளாக ரிலீஸ் ஆகும்போது அதற்கான மதிப்பு ரொம்ப பரவலாக பேசப்படுறது கிடையாதுங்க. ஆனால் அது திரைப்படமாக ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப பெரிய வரவேற்பையும் நல்லதொரு தாக்கத்தையும் ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்து. manjummel boys அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இந்த வருஷம் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகி கேரளா, தமிழ்நாடு என பல மாநிலங்களில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தான் எடுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அந்த உண்மை சம்பவம் இப்படி தான் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேசி தீர்க்க போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கொடைக்கானல் பகுதிக்கு manjummel boys அப்படிங்கிற ஒரு குழு வந்து சுற்றுலா வந்திருக்காங்க. சுற்றுலா வந்தவங்களில் சுபாஷ்னு ஒரு நபர் வந்து குணா குகைக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ஒரு புதருக்குள்ளே விழுந்துட்டார். ஸோ அவரை எப்படி காப்பாற்றினாங்க அப்படிங்கிறது தான் இந்த உண்மை சம்பவம். அதாவது மஞ்சுமல் பாய்ஸ்னால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். கேரளா மாநிலம் கொச்சினை அடுத்து மஞ்சுமல் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தில் பிறந்த ஒரு பதினோரு நண்பர்கள் தான் இந்த manjummel boys அப்படிங்கிற ஒரு குழுவை உருவாக்கியிருக்காங்க. இவங்க எல்லாருமே பள்ளிக்கால தோழர்கள். ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஒரு விளையாட்டு விளையாடுனாங்க, காலேஜ் படிக்கும் போது சில சேட்டைகள் பண்ணாங்க. இப்போ அதையெல்லாம் தாண்டி இப்போ உள்ள சூழ்நிலையில் அவங்க வந்து சுற்றுலா போகிறத வந்து தங்களுடைய பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க. ஸோ அப்படி தான் இவங்க வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் கொடைக்கானல் பகுதிக்கு வந்திருக்காங்க. கொடைக்கானலில் நிறைய இடங்கள் அவங்க சுற்றி பார்த்துருக்காங்க. கடைசியாக வந்து guna திரைப்படத்தில் வர்ற இந்த குகைக்கு போயிருக்காங்க. இந்த குகையில் சில பகுதிகள் வந்து தடை செய்யப்பட்ட பகுதிகள், அங்கே சுற்றுலா பயணிகள் யாருமே போகவே முடியாது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சமயங்கள்லேயே வந்து சில சுற்றுலா பயணிகள் தடையை மீறி போனாங்க. ஸோ அதனால தான் அவங்கள ஃபாலோ பண்ணி நாங்களும் போனோம் அப்படின்னு அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி அவங்க போகும்போது சுபாஷ்னு ஒரு நபர் வந்து தவறி ஒரு புதருக்குள்ளே விழுந்துடுறாரு. அந்த புதர் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமான ஒரு புதர். அது எந்த அளவுக்கு ஆழம் அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய ஃபைனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ புதரில் விழுந்த தன்னுடைய நண்பரை காப்பாற்றுறதுக்காண்டி மற்ற நண்பர்கள் எல்லாருமே வந்து போராடுறாங்க. அரை மணி நேரம் கத்தி கத்தி பார்க்குறாங்க. ஆனால் எந்த ஒரு சத்தமே கேட்கவே இல்லை. ஸோ அதற்கப்புறம் போலீஸ்கிட்ட போகிறாங்க. அதற்கப்புறம் வனத்துறை, தீயணைப்புத்துறை எல்லாருடைய உதவியும் நாடி அந்த சம்பவ இடத்துக்கு வர்றாங்க. சம்பவ இடத்துக்கு வரும்போது தீயணைப்புத்துறையினரோ இல்லை வனத்துறையினரோ இல்லை போலீஸோ எல்லாருமே யாருமே சரி அந்த குகைக்குள்ளே இறங்குறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. அந்த திரைப்படத்துலேயே அதை அப்படி தான் காட்டியிருப்பாங்க. ஸோ அப்போ இருக்கிற ஒரு நண்பர் குட்டன் அப்படிங்கிற ஒரு நண்பர் தான் வந்து குகைக்குள்ளே இறங்குறாரு. அவ அவர் வந்து குகைக்குள்ளே இறங்குற அந்த அனுபவத்தை சொல்லும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. அங்கே வவ்வால்களுடைய பீநாத்தம் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கால் வைக்கிறதுக்கு இடமே கிடையாது.
இருந்தாலும் எழுபது அடி ஆழம் வரைக்கும் நான் போயிட்டே இருந்தேன். எழுபது அடி ஆழத்துக்கு மேலே சுபாஷனுடைய குரல் வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதற்கப்புறம் கயிறு இணைக்கப்பட்டு மறுபடியும் தொண்ணூறு அடி ஆழம் வரைக்கும் போய் சுபாஷை காப்பாற்றி மீட்டுட்டு வந்திருக்காரு இந்த குட்டன். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறில் வெறும் செய்தியாக பார்க்கப்பட்ட இந்த ஒரு விஷயம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு திரைப்படமாக ரிலீஸ் ஆகி பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இன்னொரு விஷயம், தமிழக எழுத்தாளர் ஜெயமோகன் இந்த manjummel boys படத்தை பற்றி ரொம்ப பெருசாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. கேரளாக்காரங்களை மலையாள பொறுக்கிகள் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு ரொம்ப அநாகரிகமாக பேசியிருக்காரு. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி.